Are you fed up? போதும்னு தோணுதா? இதுக்கு மேல அவங்க உள்ள இருந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு தோணுதா? பாரு எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? ஏங்க இந்த கேள்விக்கெல்லாம் பதில் வந்து நமக்கு இன்னைக்கு நைட்டு தெரியும். இன்னைக்கு நைட்டு தெரியும். அன்அபிஷியல் ஓட்டிங்கை வச்சு நம்ம பல விஷயங்கள் கெஸ் பண்ணுவோம். வாரம் வந்து யார் எவிக்ட் ஆக போறாங்க அப்படின்னு. போன வாரம் ஆதிரை எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, எஃப்ஜேவை காப்பாத்துறதுக்கு அவங்கள பண்ணாலும் பண்ணுவாங்க அப்படின்ற கெஸ் நம்ம பண்ணோம். இந்த வாரம் அன்அபிஷியல் ஓட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சில விஷயங்கள் நடக்குது. முதல் நாள்ல இருந்தே அது இருந்தது. பட் டுவர்ட்ஸ் the end அது மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நினைச்சேன். பட் டுவர்ட்ஸ் the end இது ரொம்ப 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 கேவலமா போறதுனால என்ன ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன். 5 பேர் நாமினேட் ஆயிருக்காங்களா? கானா வினோத் 2,76,000 ஓட்டுகள் வாங்கி முதல் இடத்துல இருக்காரு அன்அபிஷியல் ஓட்டிங்ல. ரெண்டாவது இடத்துல கமருதீன் இருக்காரு, 15% ஓட்டு, 1,10,000 ஓட்டு. மூணாவது இடத்துல பார்வதி இருக்காங்க, 1,00,000 அதே 10,000 ஓட்டு. அரோரா இருக்காங்க, 1,06,000 ஓட்டு, அதே 15% தான். கலையரசன் இருக்காரு, அதே 1,04,000 ஓட்டு. 1,04,000, 1,06,000, 1,10,000. இந்த ஓட்டு டிஃபரன்ஸ்ல வந்து 4 பேர் இருக்காங்க. கமருதீன், பார்வதி, அரோரா, கலையரசன். ஸோ நீங்கள் வந்து கண்டென்ட் ஆஸ்பெக்ட்ல பார்த்தீங்கன்னு வைங்க, கண்டென்ட் ஆஸ்பெக்ட் உள்ள இருந்தால் இவங்களுக்கு கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்ற ஆஸ்பெக்ட்ல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அரோராவோ கலையரசனோ இன்னைக்கு வெளியே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதில் செலெக்ஷன் யாரா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கலையரசன் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மெடிக்கல் இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னு நேற்று யாரோ வந்து எபிசோட்லையோ லைவ்லையோ வந்து பேசும்போது நம்ம பார்த்தோம். அவருக்கு இருக்கக்கூடிய மெடிக்கல் இஷ்யூஸ்னால ஒருவேளை அவரால் விளையாட முடியல, அவர் அங்கேயே படுத்தே கிடக்காரு அப்படி இப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மேபி அவருடைய உடம்பு சப்போர்ட் பண்ண மாட்டேங்குதா, அந்த சாப்பாடே இல்லாமல் இருக்கனால அவரால் விளையாட முடியலையா அப்படின்றது தெரியல. ஸோ அப்படி ஒரு ஆஸ்பெக்ட்ல பார்த்தாங்கன்னா கலையரசன். இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ், உள்ள யாரையாவது காப்பாற்றணும்னு நினைச்சா கமருதீனை காப்பாத்தி அடுத்த லெவல் கொண்டு போகணும்னு நினைச்சா அரோரா. ஏன் கமருதீனை காப்பாத்தி? பார்வுட்டிருந்து வெளியே வர்றதுக்கு அரோரா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க கமருதீன் வெளியே வர்றதுக்கு. வெளியே வந்த அடுத்த செகண்ட் கமருதீனை பிடிச்சிக்கிட்டாங்க. அரோராக்கு தேவை அந்த ஒரே கண்டென்ட் தான், லவ் கண்டென்ட் தான். அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போடுறாங்க அரோரா, முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போடுறாங்க. அது துஷார்ட்ட நடக்கல. இப்போ திருப்பி வந்து பார்வுட்டிருந்து இந்த ஆள் வெளியே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பியும் ட்ரை பண்ணுறாங்க. ஸோ கமருதீனை காப்பாற்றி அடுத்த லெவல் கொண்டு போகணும் அப்படின்ற ஆசை இருந்துச்சு அப்படின்னா அரோராவை தூக்கிடுவாங்க, கலையரசனை உள்ள வச்சுக்குவாங்க, அரோராவை தூக்கிடுவாங்க. சரியா? கமருதீனுக்கும் அரோராக்கும் இருக்கக்கூடிய நெக்ஸ்ட் லெவலுக்கு போய் லவ் கண்டென்ட் மாதிரி கொடுத்து அந்த மாதிரி ப்ரொமோட் பண்ணலாம் அப்படின்ற ஆசை இருந்து இதுக்கு மேல இவங்களால ஒன்றும் பண்ண முடியாதடா, உள்ள இருக்கக்கூடிய கேமை வந்து எல்லா கேமையும் இன்ட்ரெஸ்டிங் ஆக்காம கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குடா அப்படின்னு தெரிஞ்சா பார்வதியும் தூக்கிடுவாங்க. நீங்க நான் திருப்பி சொல்றேன், எஃப்ஜே கூட ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம் வந்தது. பெரிய பஞ்சாயத்துல இல்லை, எஃப்ஜே கூட அவங்க நடந்துக்கிற விதம் பிடிக்கல. கானா வினோத்திட்ட வந்து ஒரு மாதிரி நடந்துக்கிட்டாங்க. அதனால ஆதிரையை தூக்கிட்டாங்க. பார்வதி இந்த வாரம் நடந்திருக்க விஷயங்கள்லாம் பாருங்க. இவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. யார் மேல? எல்லா டாஸ்க்லயும் வந்து பிரச்சனை பண்றாங்க, பஞ்சாயத்து பண்றாங்க. சரி வெளியே விட்டுருவோமா அப்படின்னு யோசிப்பாங்களா? பிக் பாஸ் டீம் யோசிப்பாங்களா? உள்ள போகக்கூடிய வைல்டு கார்டுக்கு ஸ்பேஸ் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சா அந்த ஒரு பாயிண்ட்ல மட்டும், நான் சொல்றது 100 இருக்குன்னா 100ல வந்து 20% மட்டும் அந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நான் சொல்றேன். 20% மட்டும், 100க்கு 20% மட்டும். சரி தூக்கிடலாம், இந்த கேமுடைய பெர்ஸ்பெக்டிவ் வேற மாதிரி எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். சண்டை சச்சரவு கத்து, சண்டை சச்சரவு கத்து, சண்டை சச்சரவு கத்து, நான் தாங்க பெருசு, நான் தாங்க பெருசு, என்ன டார்கெட் பண்றாங்க, என்ன டார்கெட் பண்றாங்கன்ற பிளேம் கேமிங்கை தவிர இந்த கேம் எப்படி மாறுதுன்னு பார்க்கலான்னு பார்க்கறதுக்காக 100ல 20% பார்வை எவிக் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற நியூஸஸ் வருது. கலையரசன் ஃபர்ஸ்ட், செகண்ட் அரோரா, மூணாவது பாரு, இவங்க 3 பேர் இருக்காங்க. கமருதீன் சேஃப். இந்த 3 பேர்ல மெடிக்கல் ஆஸ்பெக்ட்னா கலையரசன், ஓகேவா? கலையரசன் உள்ள வச்சுக்கலாம். வைல்ட் கார்டெல்லாம் ஸ்ட்ராங் ஆயிட்டாங்கன்னா அடுத்த வாரம் நமக்கு வந்து சும்மாவே வச்சு எவிக் பண்றதுக்கு ஒரு ஆள் தேவைன்னா கலையரசனை ஹோல்டு பண்ணிட்டு அரோராக்கு வருவாங்க. அடுத்து அரோரா, கமருதீன் இவங்க 2 பேத்துக்குமான கண்டென்ட் வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம் அப்படின்ற தாட் ப்ராசஸ் இருந்துச்சுன்னா அரோரா சேவ்டு, பாரு எவிக்டட். சந்தோஷமா இருக்குமா அப்படி ஒரு விஷயம் நடந்தா? 20% வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எப்படி இருக்கும்னு சொல்லுங்க, சரியா?